தெய்வத்தின் குரல் முதல் பாகம் அத்வைதம் தலைப்பு ஆனந்தம் எங்கே நமக்கு எண்ணி முடியாத ஆசைகள் இருக்கின்றன ஆனாலும் என்றோ ஒரு நாள் நாம் ஆசைப்படும் வஸ்துக்கள் நம்மை விட்டு பிரிவது அல்லது நாம் அவற்றை விட்டு பிரிவது சர்வ நிச்சயம் சாவின் மூலம் இந்த பிரிவு ஏற்படாமல் அதற்கு முந்தி நாமாக ஆசைகளை ராஜினாமா செய்துவிட்டால் அத்தனைக்கத்தனை ஆனந்தமாக இருக்கலாம் நமக்கு எத்தனை ஆசைகள் இருக்கின்றனவோ அத்தனை முளைகளை துக்கத்துக்கு அடித்துக்கொண்டு கொண்டு நம்மை கட்டி போட்டுக் கொள்கிறோம் ஆசைகளை குறைக்க குறைக்க துக்ககேதுவும் குறையும் இந்த பிறவி முடியும் முன் நாம் சகல ஆசைகளையும் விட்டுவிட்டால் மறுபடியும் பிறந்து அவஸ்தைப்படவே வேண்டாம் அப்படியே பரமாத்மாவில் கரைந்து ஆனந்தமாகி விடலாம் மனிதன் மற்ற விலங்குகளை விட விசேஷ ஞானம் உடையவன் என்று பெருமைப்படுகிறோம் ஆனால் இவன் மட்டும் அவற்றை விட விசேஷமாக என்ன செய்து செய்துவிடுகிறான் நாயும் நரியும் கரப்பான் பூச்சிகளும் கூடத்தான் சாப்பிடுகின்றன சந்ததி விருத்தி செய்கின்றன சாகின்றன பொதுவாக மனிதனும் இதற்கு மேல் ஏதும் செய்வதாக தெரியவில்லை அப்பொழுது இவனது விசேஷ ஞானத்தால் பெருமைப்பட என்ன இருக்கிறது எல்லாவற்றிலும் பெரிய ஞானம் நிலைத்த ஆனந்தத்திற்கு வழிகண்டு கொள்வதுதான் மனிதன் இப்படிப்பட்ட நிலைத்த ஆனந்தத்தை பெறுகிறானா யோசித்து பார்த்தால் பரம தாற்பயமானது தெரிவது இந்த ஞானம் ஆனந்தம் நாம் என்பதெல்லாம் ஒன்றுதான் நாம் உண்மையில் யார் என்பதை உணரும் ஞானம் வரும்போது நாமே ஞானமயமான ஆனந்தம் என்று கண்டுகொள்வோம் வெளி வஸ்துக்களிலிருந்து நமக்கு ஆனந்தம் வரவில்லை நம்மிடமிருந்தேதான் ஆனந்தம் பிறக்கிறது நமது உண்மை ஸ்வரூபமான ஆனந்தத்தை நாம் அஞ்ஞானத்தினால் மூடி மறைத்து கொண்டிருக்கும் நிலையில் கூட நம்முடையது என்று ஒன்றிடம் சம்பந்தம் வைக்கும்போதுதான் அதிலிருந்து ஆனந்தத்தை அடைகிறோம் அந்த சம்பந்தம் போய்விட்டால் ஆனந்தம் போய்விடுகிறது உதாரணம் சொல்கிறேன் ஒருவருக்கு சொந்தமாக கொஞ்சம் நிலம் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள் அதில் முதலில் வருஷத்துக்கு வருஷம் விளைச்சல் அதிகமாவதாக வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இந்த வயல் என்னுடையது என்பதால் விளைச்சல் அதிகமாகும் போதெல்லாம் அவருக்கு மனம் குளிர்கிறது ஆனந்தம் உண்டாகிறது அப்புறம் விளைச்சல் குறையத் தொடங்குகிறது வயலை வேறு ஒருவருக்கு விற்று சாசனம் பண்ணிவிடுகிறார் மறுபடி அடுத்த வருஷம் அதே வயலில் ஏகமாக விளைச்சல் கூடியிருக்கிறது இப்போது அதை பார்க்கும்போது அவர் மனம் குளிரவா செய்கிறது அடடா போன வருஷம் நம் கையில் இருந்தபோது தரிசு மாதிரி பொட்டலாக இருந்தது இப்போது எவனோ ஒருவனுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிறதே என்று தான் உண்டாகிறது எனது என்ற சம்பந்தம் இருந்த மட்டும்தான் அமோக விளைச்சலில் சந்தோஷம் இருந்தது பிறகு அதே விளைச்சலில் உணர்ச்சி அடியோடு மாறிவிட்டது இன்னோர் உதாரணம் சொல்கிறேன் என்னிடம் பல பெற்றோர்கள் குழந்தைகளை அழைத்து வந்து அவற்றிற்கு சித்த பிரமை இருக்கிறது அது நிவர்த்தியாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதை பார்த்திருப்பீர்கள் இதற்கு நேர் மாறாக ஒரு தகப்பனார் நடந்து கொண்டார் அவர் இரண்டாவது கல்யாணம் செய்து கொண்டவர் இளையாளுக்கு மூத்தாள் பிள்ளையோடு ஒத்து வரவில்லை ஏக சண்டை போட்டு குடும்பம் பிரிந்தது இவர் இளையாள் தரப்பிலேயே இருந்தார் பிள்ளையை கைவிட்டு விட்டார் அவர் ஒரு நாள் என்னிடம் வந்து மூத்தால் பிள்ளை இளையாளுக்கு பில்லி சூன்யம் வைத்தான் நல்ல வேளையாக அது அவனையே திருப்பி அடித்து விட்டது என்றார் எல்லா தகப்பனார்களும் பிள்ளைக்கு சித்த பிரமை ஏற்படும்போது கவலைப்படுகிறார்கள் என்றால் இவரோ அதிலேயே சந்தோஷப்படுகிறார் ஏன் இவனுக்கு அவனிடம் நம்முடையவன் என்ற சம்பந்தம் போய்விட்டது இளையாரிடம் மட்டும் நம்முடையவள் என்ற எண்ணம் இருக்கிறது அதனால்தான் அவளுக்கு ஹானி இல்லை என்றால் இவர் ஆனந்தப்படுகிறார் மாயைக்கு ஆளான நான் என்பதன் சம்பந்தத்துக்கே இத்தனை ஆனந்தம் இருக்கிறது என்றால் எதிலும் சம்பந்தப்படாமல் பூரண ஞானமாக இருக்கின்ற அந்த வெறும் நான் எத்தனை ஆனந்தமயமாக இருக்கும் வெள்ளம் போட்டால் கசப்பு பாகற்காய் கரியிலும் சிறிது தித்திப்பு இருப்பதை உணர்கிறோம் வெள்ளத்தின் சம்பந்தத்துக்கே தித்திப்பு இருப்பதால் அசல் வெள்ளம் தித்திப்பு மட்டுமே என்பதில் சந்தேகம் என்ன கசப்பான துக்க உலகத்தின் நான் என்பதன் மாயக்கிரணங்கள் சம்பந்தப்படுகிற போதே அதில் தித்திப்பு ஆனந்தத்தை பெறுகிறோம் என்றால் அந்த நான் மட்டுமே ஸ்வச்சமாக நிற்கின்ற போது எத்தனை தித்திப்பாக ஆனந்தமயமாக இருக்க வேண்டும் சிறிய பொத்தல்கள் கொண்ட ஒரு சட்டியால் ஒரு தீபத்தை ஓடி வைத்தால் துவாரங்கள் வழியாக மெல்லிய ஒலிக்கிரணங்கள் வெளிவரும் மாயையால் மூடப்பட்ட ஆத்ம தீபத்திலும் இந்திரிய துவாரங்கள் வழியாக கொஞ்சம் கொஞ்சம் ஆனந்த ஒளியை பார்க்கிறோம் மாயச்சட்டியை உடைத்து விட்டால் ஆனந்த ஜோதிர்மயமாகவே ஆகிவிடலாம் துவாரங்களின் அளவை பொறுத்து பல்வேறு அளவுகளில் ஒளி வெளிவந்தாலும் உள்ளே இருப்பது ஏகஜோதிதான் நாம் உடைத்து உடைத்துவிட்டால் உலகத்தில் பார்க்கும் வித்தியாசங்கள் எல்லாம் மறைந்து எல்லாம் ஒன்றான ஆனந்த ரூபமாகவே தெரியும் மாயையை எப்படி உடைப்பது என்றால் ஆசைகளை அடக்குவதுதான் வழி மனம் இருக்கும் வரை ஆசைகள் இருக்கத்தான் செய்யும் அதனால் மனத்தை அடக்கிவிட வேண்டும் மனம் அடங்கிவிட்டால் மரண நிலையில் இருப்பது போல் ஒரு சக்தியுமின்றி ஜடம் மாதிரி ஆவோம் என்று எண்ணக்கூடாது மாறாக இதுதான் சகல சக்திகளுக்கும் ஆதாரமான நிலை சாதாரணமாக ஏதாவது ஓர் அங்கத்தில் ஊனம் உள்ளவர்களுக்கு இன்னோர் அங்கத்தில் அதிக தீட்சண்யம் இருக்கும் பல வாய்க்கால்களில் ஒன்றில் ஜலத்தை அடைத்து திருப்பினால் இன்னொன்றில் அதிகம் நீர் பெருகுவது போல் ஓர் அங்கத்தில் ஊனம் இருப்பதே இன்னொன்றில் தீட்சன்யத்தை தருகிறது ஆத்ம சக்தியை பலவாறாக சிதறச் செய்யும் எல்லா இந்திரியங்களையும் அடைத்து கொண்டு விட்டால் அப்போது சகல சக்திகளும் ஒரே இடத்தில் அமைதியாக ஆனந்தமாக கூடி நிற்கும் மிகுந்த சக்தியுடன் உலகுக்கு நல்லது செய்யலாம் ஆத்ம ஞானம் பெற்ற ரிஷிகள் சக்தியே இதற்கு திருஷ்டாந்தம் சகல லோகங்களுக்கும் சகல காலங்களுக்கும் சென்று அவர்கள் விஷயங்களை தெரிந்து கொள்ளும் ஆற்றல் பெற்றிருந்தார்கள் நம் காதுக்கு கேட்காத சப்தங்களை ஆகாயத்தில் கேட்டு வேத மந்திரங்களை கொடுத்தார்கள் எப்படி ஆசையை அடக்குவது எப்படி மனதை நிறுத்துவது எப்படி நிலைத்த ஆனந்தத்தை அடைவது என்று கேட்கிறவர்கள் அந்த வேதங்கள் சொன்னபடி நடந்தாலே போதும் முடிவில் பேரானந்தம் அடையலாம் இதற்கு பரமேஸ்வரன் அனுகிரகம் செய்வாராக